கையில் விஷ பாட்டில் வச்சுக்கிட்டு குடிக்க போகிறேன் சாக போகிறேன் குடிக்க போகிறேன் சாக போகிறேன் இல்லை, அந்த கதை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த get out Modi, get out Stalin, இவங்க ரெண்டு பேரும் கெட் அவுட் ஆக போகிறதே கிடையாது. நம்மளை தான் நாக் அவுட் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்காங்க. அதாவது ஒன்று மேலே இருக்கிறவன் கீழே சமரசமாக போகணும், இல்லை கீழே இருக்கிறவன் மேலே இருக்கிறவன்ட்ட சமரசமாக போகணும். ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. ஆனால் காயம் நமக்கு. இவங்க ரெண்டு அடிச்சுக்கிறது இவங்க ரெண்டு பேரும், ஆனால் ஐயோ அம்மான்னு அலறது நம்ம. அவர் என்ன சொல்கிறாப்புல, இது எதுக்காக எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா இந்த மும்மொழி கொள்கை, இந்த புதிய கல்வி என்இபியில் நியூ எஜுகேஷன் பாலிசி அங்கேருந்து ஆரம்பித்தது. அவர் நான் திணிப்பேன் திணிப்பேன்றாரு, இவர் நான் வெளியில் தள்ளுவேன் தள்ளுவேன்றாரு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற பிரச்சனையில் நம்மளை அந்தத்தை தொங்க விட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாம தான் கத்திட்டு இருக்கோம். நம்ம கத்துறது இங்கே யாருக்கு காதுலையும் விழுக மாட்டேங்குது. அதான் அவர் வெளியில் போ எங்கேருந்து வெளியில் போவாங்கன்னு தெரியல, எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. கட் அவுட் சொன்னால் கட் அவுட் ஸ்டாலின்னு சொல்கிறாங்க, தமிழ்நாட்டை விட்டு ஸ்டாலின் வெளில போவாரா என்ன? இல்லை கட் அவுட் மோடின்றாங்க, தமிழ் இந்தியாவை விட்டு மோடி போயிடுவாரா என்ன? நல்லா கேட்டுங்க, இருக்கிற வரைக்கும் ஜெயிச்சு வந்திருக்காங்க இல்லை, அவங்கெல்லாம் அவங்க அவங்க இருக்கிற இடத்துல கெட்டியமாக இருக்க பிடிச்சிக்குவாங்க. அது இவங்க இப்போ கெட் அவுட்டுன்னு போடுறதுக்கு ஒரே ஒரு காரணம், நல்ல சிட் அவுட்டை போட்டு உட்கார்றதுக்காகத்தான், வேறு எதுக்காகவும் கிடையாது. இது யாரை கா இது ஏதோ ஒரு அந்நிய மொழியை காப்பாற்ற போகிறதா மாதிரி ஆள் ஆளுக்கு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவன் அவன் மொழியை காப்பாற்றுறதுக்கு அவன் அவன் போராடுறான். ரெண்டாவது, மொழியெல்லாம் யாரும் காப்பாற்ற வேண்டாம் சார், அதெல்லாம் பொழைச்சி வரும். உண்மையிலே பொழைச்சி வரும். பொழைக்கணும்னு விதி இருந்தால் அவன் அவனுக்கு தனிப்பட்ட முறையில் பத்து யாரும் இழுத்து பிடிச்செல்லாம் காப்பாற்ற முடியாது. அதாவது உண்மையிலேயே அவன் அவனுக்காக தோணுச்சுன்னா இருக்கிற வரை இருக்கும்னு வைங்களேன். இல்லை இதோ இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லோரும் நல்லா படிச்சு விட்டு போயிட்டு ஃபாரினில் செட்டில் ஆகிறது இல்லையா? நினச்சி பாருங்க, ஃபாரினில் செட்டில் அங்கங்கே போய் இருக்கணுன்ற இதை விட அது பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறது இல்லையா? அதனால் அவன் அவனுக்கு நினச்சது அவன் அவனுக்கு நடக்கும், அவன் அவன் அதை அதை செய்வான். இவங்க நம்மளை முட்டாளாக்கி திரியிறாங்க. ஆளாளுக்கு உண்மையில நம்மளை முட்டாளாக்கி திரியிறாங்க. கெட்ட அதான் இவர் அவரை வெளில போக சொல்கிறதா, அவர் ஒன்று பண்ணுங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்கல்ல. அதாவது இங்கே இருக்கிறவங்க அந்த பக்கம் ஆளுங்க இந்த பக்கம் ஆளுங்க அடிச்சுக்கிறதுல வேலையே இல்லை. பெரிய தலை ரெண்டையும் உட்கார வச்சு பேச சொல்லி பாருங்க, எது பெருசுன்னு தெரிஞ்சு போயிடும்ல. உண்மையிலேயே சார், பெரிய தலை ரெண்டையும் கூப்பிட்டு உட்கார வைங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது அவர் இந்தி மொழியோட அருமையை அவர் சொல்லட்டும், தமிழ் மொழியோட அருமையை இவர் சொல்லட்டும், ரெண்டுல எது பெருசு? ஆனால் அந்த வேலையை இவங்க செய்யவே மாட்டாங்க எக்காரணம் முத கொண்டு. ஏன்னா நல்லாவே தெரியும் இது இவங்க ரெண்டு பேருக்குமே அதில் என்ன இருக்குது என்ன இல்லை, ஏன் இதை நம்ம தாங்கி பிடிக்கிறோம், ரெண்டு பேருக்குமே தெரியாது உண்மை. இதில் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுறதுக்கு அது எப்படி இவருக்கு தெரியாது நீன்னு சொல்லலாம், இல்லை அவருக்கு தெரியாது நீன்னு சொல்லலாம். அந்த கதையே ஆகாது. இவங்க ரெண்டு பேருக்குமே ரெண்டுமே தெரியாது.
அவங்கவுங்க வந்து இது முழுக்க முழுக்க இதை வச்சு ஏதாச்சும் நம்மளால் வந்து உருட்ட முடியுமா, புரட்ட முடியுமா, இவங்களை ஏதாச்சும் வரட்ட முடியுமா, அதைத்தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த பூச்சாண்டி வருதுன்ற கதை தான். அதாவது இவங்களை விட்டால் அவங்க உள்ளே வந்துடுவாங்க, அவங்கள விட்டால் இவங்க உள்ளே வந்துடுவாங்க, இவங்க தான் வந்து நம்மளை காப்பாற்றணும், அவங்க தான் வந்து நம்மளை காப்பாற்றணும், அவங்க வந்து நம்ம அழிஞ்சு போயிடுவோம். எவன் வந்தாலும் நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். உண்மையிலேயே எவ்வளோ அதாவது இங்கே இருக்கிறாங்கல்ல, அதாவது ஐயா மோ ஸ்டாலின் ஸ்டேட் ஆள்றாப்புல, ஐயா மோடி நாட்டை ஆள்றாப்புல, இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல தப்பே நடக்காதுன்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் இப்போ இருக்காங்களா இல்லையா? இருக்கா இல்லை நாட்டில் தப்பே நடக்கிறது இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். அப்படி இருந்தும் தப்பு நடக்குதுன்னா அப்போ இவங்க இருந்தால் இப்போ அப்போ இந்த ரெண்டும் மோசம் தானே. இந்த ரெண்டுமே சேர்ந்து ஒரு விஷயத்தை உருப்படியாக பண்ண முடியல அப்படின்னா அப்புறம் இந்த ரெண்டு இருந்தால் என்ன, இல்லைன்னா அதை நாட்டை ஆண்டா என்ன, ஆள் என்ன என்ன? நமக்கு ஒரு சாதாரண மனுஷனோட நினப்பு சார். அதாவது இது தெரியாமல் இருக்கிறவங்க தான் அவங்கள கிளப்பி விட்டு ஊசிப்பு ஊசி போட்டு இப்போ கையை முறுக்குவான் பாரு, குத்துவான் பாரு, அந்த மாதிரி தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை இடையில மாட்டிட்டு சிக்கிட்டு இருக்கிறது இந்த வீணாக போனவங்க தான். இந்த எருமை மாட்டை இடையில ஓட்டி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு எருமையை தான் இடையில மிதிப்பட்டு சாவுறது. மற்றபடி இவங்க வெளில போச்சுடுறதுனால அவங்களும், அவங்க வெளில போச்சுடுறதுனால இவங்களும், அதெல்லாம் அவ்வளோ ரோசம் வந்து யாரும் போக மாட்டாங்க. அவ்வளோ சே உண்மையிலேயே நான் இதை செய்வேன், இதை செய்யலைன்னா நான் பதவியில் இருக்க மாட்டேன். யாராச்சும் ஒருத்தரை சொல்ல சொல்லுங்கள். முக்கியமான பிரச்சனையை எடுத்து, அதாவது முடிக்கிற பிரச்சனையை எடுத்து வச்சுக்கிட்டு இல்லைன்னா செத்து போயிடுன்றதெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. முடிக்க நாட்டிலேயே முக்கியமான ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை சார். இந்த குழந்தைங்க கஷ்டப்படுது இல்லையா, இந்த நிறையா அப்யூசிவ்ஸ்லாம் பண்ணுறாங்க இல்லை, நிறைய செய்கிறாங்க. இந்த ஊழல் பண்ணுறவன், கொள்ளை அடிக்கிறவன், கனிம வளத்தை திருடுறவன், அவனையெல்லாம் விட்டுருங்க. அவன்லாம் வந்து உசுருக்கு சேதாரம் இல்லாமல் நேச்சரை கொண்டுக்கிட்டு இருக்கான், மனுஷனை கொள் நேச்சரை கொண்டுக்கிட்டு இருக்கான். அவங்கள விட்டுருங்க. ஏன்னா அது மரம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போகிறதில்ல, மழை வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போகிறதில்ல, அது உட்காந்து அழுக போகிறதில்ல. ஒரு மலையை குறைஞ்சா இன்னொரு மலை உட்காந்து ஒப்பாரி வைக்க போகிறதில்ல. ஆனால் மனுஷனுக்கு மனுஷன் பண்ணுறப்போ சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஊரில், அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே இருந்தாலும் சரி, தொட பயந்தான்னா அந்த அளவுக்கு யாராச்சும் செஞ்சாங்கன்னா, துணிச்சலாக பண்ணாங்கன்னா, அது ஐயா மோடியாக இருக்கட்டும், ஐயா ஸ்டாலினாக இருக்கட்டும், சந்தோஷமாக அவங்கள தலைமையில தூக்கி வச்சு கொண்டாலும் அவங்களுக்காக சாகலாம். அதை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அதை செஞ்சு விட்டு அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு எது பெருசுன்னு அடிச்சுக்காங்க. தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டா ஐயா மோடி பதவி விலகட்டும், இந்தியா முழுக்க கொண்டு வந்துட்டா ஐயா ஸ்டாலின் பதவி விலகட்டும். யார் முதல்ல பதவி விலகணும்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. அப்படி பண்ணாதான் நீங்கள் சண்டை போட்டுக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே யார் பெரிய ஆள் அப்படின்னா ஓட்டப்பந்தயம் வச்சுக்கோங்க, சைக்கிள் ரேஸ் வச்சுக்கோங்க, நீச்சல் போட்டி வச்சுக்கோங்க, அட ஒன்றுமே இல்லாமல் சாக்கு ரேஸ் வச்சுக்கோங்க. இந்த சாக்கு பையில் வச்சு விடுவாங்க. அதுவும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த கலர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணுறது அந்த போட்டி வச்சுக்கோங்க. அப்படி வச்சு முடிவு பண்ணிங்க.